அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று தற்போது சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. இதுபோன்று இஸ்லாத்தில் எல்லோரும் மத குருமார்கள் ஆக முடியுமா ஐயா?
நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கார், காலத்திற்கேற்ற ஒரு கேள்வி. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று இப்போது சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது, இஸ்லாம் இது பற்றி என்ன சொல்லுகிறது என்று ஒரு கருத்தை கேட்டிருக்கிறார். இஸ்லாத்தை பொறுத்தவரையில முதலிலே மத குரு என்று ஒருவர் கிடையாது. மத குரு என்று ஒருவர் கிடையாது. There is no clergy in Islam. இஸ்லாத்திலே இமாம் உண்டு, தலைவர். இமாம் என்றால் தலைவர் உண்டு, ஆலிம் அறிஞர் உண்டு. இது போன்ற பெயர்கள் தான் உண்டே தவிர மத குரு என்ற ஒரு கருத்து கிடையாது. பொதுவாக மத குரு என்றால் என்ன அர்த்தம்? கடவுளை நெருக்கி வைப்பார், கடவுளுக்கும் மனிதனுக்கு இடையில இடையாளாக இருப்பார், இவர் மூலமாக தான் கடவுள்கிட்ட போகணும், இவர் சொன்னாதான் கடவுள் கேட்பார் என்று சொல்லக்கூடிய நிலைதான் மதகுரு. அல்லது மதகுரு என்பவர் பாவ மன்னிப்பு வழங்குவார், நம்முடைய பாவத்தை எல்லாம் அவர்கிட்ட சொன்னா அவர் கடவுள்கிட்ட சொல்வார். இதெல்லாம் மதகுருமார்கள் செய்கிற வேலைகள். அல்லது சில சடங்குகள், சம்பிரதாயங்கள் இவற்றையெல்லாம் செய்வது என்பது மத குருமாருடைய வேலைகள். இப்படி ஒரு தனி பிரிவு இஸ்லாத்தில் கிடையாது. பாரம்பரிய முறையும் கிடையாது. பாரம்பரியமாக ஒரு ஒரு மதகுருவாக அல்லது ஒரு தலைவராக வர வேண்டும் என்ற ஒரு முறையும் கிடையாது. சில நிபந்தனைகளை இஸ்லாம் போட்டிருக்கிறது. இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு எவரிட சில தகுதிகளை இஸ்லாம் குறித்திருக்கிறது. இந்த தகுதி யார்கிட்ட இருக்கோ அவரெல்லாம் வரலாம். ஒவ்வொன்றுக்கும் தகுதி போட்டிருக்கு. உதாரணத்திற்கு பள்ளிவாசலுடைய நிர்வாகியாக யார் வர வேண்டும்? பள்ளிவாசலுடைய நிர்வாகியாக யார் வர வேண்டும்? திருமறையிலே வசனம் இருக்கிறது. இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹி மன்னாமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி வகாம ஸலாத்த வஆத்த ஸகாத்த வலம் யக்ஷ இல்லல்லாஹ். பள்ளிவாசல் நிர்வாகியாக யார் வர வேண்டும் என்றால் அவர் நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும். இறைவன் மீதும் மறுமை நாளின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அவர் தொழுகையாளியாக, தொழுபவராக இருக்க வேண்டும். தான தர்மங்கள் செய்பவராக இருக்க வேண்டும். அடுத்தபடியாக இறைவனை தவிர வேறு எவருக்கும் அஞ்சாதவராக இருக்க வேண்டும். கடவுளுக்கு மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்கும் பயப்படக்கூடாது. மனிதர்களுக்கு பயப்படக்கூடாது. சட்டம் அதிகாரிகளை கண்டு உண்மை எது என்று தெரிகிறதோ அது தெளிவாக சொல்ல வேண்டும். கடவுளை தவிர வேறு எவருக்கும் பயப்படாது இருக்கிறாரோ அவருக்கு தான் அந்த தகுதி. ஆக தொழுகையாளியாக, தர்மம் கொடுப்பவராக, யாருக்கும் பயப்படாதவராக இருக்க வேண்டும். இது ஒரு பள்ளிவாசல் நிர்வாகிக்குரிய தகுதி.
அதே மாதிரி பள்ளிவாசல்ல தொழுகை நடத்துபவருக்கு என்ன தகுதி? தொழுகை நடத்துறாருல, அவருக்கு என்ன தகுதி? நபிகள் நாயகம் சொன்னார்கள், உங்களிலே எவருக்கு திருக்குர்ஆனை நன்றாக ஓத தெரியுமோ அவர் தொழுகை நடத்தட்டும். எவருக்கு திருக்குர்ஆனை நன்றாக ஓத தெரியுமோ அவர் தொழுகை நடத்தட்டும். அப்படிப்பட்டவர்கள் உங்களுக்கு மத்தியிலே சமமான நிலையிலே இருந்தார், நிறைய பேருக்கு அதே மாதிரி தெரியுது, சமமானவர்களாக இருந்தால் எவருக்கு என்னுடைய மார்க்கத்தை பற்றி என்னுடைய சுன்னத்தை பற்றி நன்றாக தெரியுமோ அவர் தலைவராக. யாருக்கு அறிவு அதிகமா இருக்கும், இஸ்லாமியத்தை பற்றிய ஞானம் எவருக்கு அதிகமா இருக்கோ அவர் தலைமை தாங்கட்டும். அடுத்தபடியாக சொன்னார்கள், அதிலும் உங்களிடத்திலே சமமானவர்கள் இருந்தார், உங்களிலே எவர் வயதிலே மூத்தவராக இருக்கிறாரோ அவர் தொழுகை நடத்தட்டும் என்று சொன்னார். ஆக முதல் தகுதி குர்ஆனை ஓத தெரியணும், நல்ல அழகாக ஓத தெரிய வேண்டும். ரெண்டாவது தகுதி மார்க்கத்தை பற்றிய ஞானம் இருக்க வேண்டும். மூன்றாவது தகுதி வயதிலே மூத்து, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருந்தால் வயதிலே மூத்தவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இவ்வளவுதான் தகுதி. இந்த தகுதிக்கு உட்பட்டு எவர் வேணாலும் வரலாம். இந்த தகுதிக்கு உட்பட்டு எவர் வேணாலும் வரலாம். ஆக இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற போது ஒரு தலைமை பதவிக்கு இஸ்லாம் வைத்திருக்கிற தகுதி அறிவு, ஒழுக்கம், நன்மையை ஏவி தீமையை விலக்குதல், எவருக்கும் அஞ்சாமல் இருத்தல், இவைதான் தலைமைத்துவத்திற்கான தகுதிகள். இந்த தகுதி யார்கிட்டே இருக்கலாம், பாரம்பரியமாகத்தான் வர வேண்டும் என்று அவசியம் கிடையாது. ஒரு காசியாக வரக்கூடியவர், காலியாக வரக்கூடியவர் யாரும் வரலாம். இன்னைக்கு நம்ம நாட்டிலே எல்லாம் பரம்பரை வாரிசு முறை பின்பற்றப்படுகிறது. பரம்பரையெல்லாம் ஒன்றும் கிடையாது, யார் வேணாலும் வரலாம். நேற்றைக்கு இஸ்லாத்திற்கு வந்தவருக்கு கூட இந்த உரிமை உண்டு. நேற்று தான் வந்திருக்கிறார்னா அவருக்கு கூட இந்த உரிமை உண்டு. நபிகள் நாயகம் காலத்தில் அடிமை வம்சத்தைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்தார்கள், அடிமைகளாக இருந்தவர்களுக்கு இந்த பொறுப்பை கொடுத்தார். ஆக இந்த சட்டம் பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னரே அமுல் இருக்கிறது. எந்த தரப்பினரை சேர்ந்தவரும் தொழுகை நடத்துபவர்களாக மாறலாம் என்ற இந்த விதி பதினாலு நூற்றாண்டுகளுக்கு முன்னர் நிறைவேற்றப்பட்டு இன்று வரை பின்பற்றப்பட்டு வருகிறது என்பதனை ஐயா அவர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.